செம்மணியில் இராணுவ வீரரின் தகடு மீட்கப்படலாம், விமல் கூறும் ஆரூடம். விடுதலை புலிகளின் தலைவரது இறுதி நிமிடங்கள் தொடர்பில் புதுக்கதை கூறும் சரத் வீரசேகர. அடுத்த இலக்கு விமல், சிறையில் செய்யப்போகும் வேலைகள் தயார். ஐரோப்பிய நாடொன்றில் பெருமளவு இலங்கையர்களுக்கு தொழில் வாய்ப்பு. வெடித்துள்ள ஷிராந்தி கைது விவகாரம், மஹிந்த சிங்கம் என கட்சிக்கும் மொட்டு. வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு, ஐநா ஆணையாளருடன் முரண்படும் ஸ்ரீலங்கா இராணுவம். செம்மணியிலிருந்து இராணுவ உறுப்பினர் ஒருவரின் தகடு ஒன்று கூட மீட்கப்படலாம் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொண்டு நிறுவனம் ஒன்று வழங்கிய பாடசாலை பை தொடர்பில் தமது கருத்தினை வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், குறித்த இடத்திலிருந்து பாடசாலை பை கண்டுபிடிக்கப்பட்டது போன்று நாளை இராணுவ உறுப்பினரின் தகடு ஒன்றும் மீட்கப்படலாம். அப்போது இது தொடர்பில் எதனை கூற முடியும் என்று விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே இது குறித்து உடனடியாக கருத்து வெளியிடாமல் குறித்த புதைகுழி தோண்டப்பட்ட பின்னர் கருத்தை கூற முடியும். குறித்த பிரதேசம் போர் இடம்பெற்ற பிரதேசம். எனவே எந்த தரப்பு இதற்கு காரணம் என்பதை இப்போதே கூற முடியாது. இந்த நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் நடந்தவற்றை தோண்டிக் கொண்டிருக்காமல் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் தடுப்பதே முக்கியம். எனினும் இந்த பிரச்சனையை முன்னிறுத்தி சமூகங்களுக்கு இடையில் குரோதங்களை வளர்க்கும் செயற்பாடே மேற்கொள்ளப்படுகின்றது என விமல் வீரவன்ச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் எமது ரேடாரில் பதிவாகி இருந்தது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவிடம் கோரினார்கள். எனினும் மகிந்த ராஜபக்ஷ அதனை மறுத்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன. இரண்டாயிரத்து ஒன்பதில் யுத்தம் நிறைவடைய இரண்டு மணி நேரம் இருக்கும் வரைக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் நம்பிக்கையோடு இருந்தார். சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என எதிர்பார்த்தார். அந்த இரண்டு மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளின் உதவியை கேட்டுக்கொண்டிருந்தார். அது எமது ரேடாரில் பதிவாகியுள்ளது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக எமது ரேடாரில் பதிவானது. பிரபாகரனுக்கு கை கொடுக்க முடியாது போனதால் சர்வதேச சமூகம் தனது வெட்கத்தை மூடி மறைத்துக் கொள்ள யுத்த குற்றத்தை எம்மீது சுமத்தியுள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யுத்த கால பகுதியில் இராணுவத்தினரால் இழைக்கப்பட்ட கொடூரங்களுக்கு சாட்சியாய் தற்போது செம்மணி மனித புதைகுழி உருவெடுத்துள்ள நிலையில் தேசியவாதம் பேசும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள், குறிப்பாக விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர உள்ளிட்டோர் ஊடகங்களின் முன்னால் இனவாத கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமை அவதானிக்கத்தக்கது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் இருந்து வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக தனக்கு அழைப்பாணை கிடைத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். விசாரணைக்கு பின்னர் தான் கைது செய்யப்பட்டால் சிறையில் செய்வதற்கு தனக்கு சில வேலைகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நான் வீடமைப்பு விவகார அமைச்சராக இருந்தபோது விற்பனை செய்யப்பட்ட சில கடைகள் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினர் என்னை அழைத்துள்ளனர். ஒரு திகதியை குறிப்பிட்டு அன்றைய தினம் வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக வருமாறு வேண்டுகோள் விடுத்திருந்தனர். அன்றைய தினம் எனக்கு வேறு ஒரு வழக்கு உள்ளதால் சமூகம் அளிக்க முடியாது என தெரிவித்து நான் கடிதம் எழுதியுள்ளேன். முன்னர் போல அவர்கள் என்னை சிறையில் அடைத்தால் கிடைக்கின்ற நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துவேன். கடந்த தடவை அவர்கள் என்னை சிறையில் அடைத்த வேளை இரண்டு நூல்களை எழுதி ஐந்து ஓவியங்களை வரைந்தேன். இம்முறை சிறையில் அடைத்தால் அவ்வாறு நூல்களை எழுதுவேன் என குறிப்பிட்டுள்ளார். இத்தாலியில் பெருமளவு இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இத்தாலியில் ஐந்து லட்சம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலம்பெயர் தொழிலாளர்களை பணிக்கமர்த்துவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் இத்தாலி தவிர்த்து வருகிறது. இந்த நிலையில் மூன்றாண்டு கால அடிப்படையில் வெளிநாட்டவர்களை உள்ளிருக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான இடம்பெயர்வு ஒதுக்கீட்டின் மூலம் அதன் பொருளாதாரத்தை மாற்றும் நோக்கில் புதிய இடப்பெயர்வு கொள்கையை வெளியிட்டுள்ளது. ஒழுங்கற்ற இடப்பெயர்வை தடுக்கும் அதே வேளையில் தொழிலாளர்கள் சந்தை தேவைக்கு ஏற்ப இடம்பெயர்வு ஓட்டங்களை சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கொள்கை விரிவடைந்து வரும் பணியாளர்களை நம்பிக்கையுள்ள துறைகளுக்கு ஒரு முக்கியமான முதலீட்டு வாய்ப்பை வழங்குகிறது என வெளிநாட்டு அறிக்கைகள் தெரிவித்தன. இத்தாலியின் வயதான மக்கள் தொகை மற்றும் பல தசாப்தங்களாக குறைந்த பிறப்பு விகிதங்கள் கட்டுமானம், விவசாயம், சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் தொழிலாளர்கள் பற்றாக்குறையை உருவாக்கியுள்ளன. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒதுக்கீட்டில் மொத்தமாக ஐந்து லட்சம் புலம்பெயர்ந்தோரை உள்ளிருக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது புலம்பெயர்ந்தோரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு லட்சத்து அறுபத்து ஐயாயிரத்து எண்ணூற்று ஐம்பது புலம்பெயர்ந்தோரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஒரு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பது புலம்பெயர்ந்தோரையும் ஏற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் திறமையான தொழில்களுக்கு ஆண்டுதோறும் எழுபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பது தொழிலாளர்களையும், விவசாயம் மற்றும் சுற்றுலாவிற்கு எண்பத்து எட்டு ஆயிரம், தொடக்கம் தொண்ணூறாயிரம் தொழிலாளர்களையும் முதியோர் ஊனமுற்றோர் பராமரிப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய பதிமூவாயிரத்து அறுநூறு தொடக்கம் பதினான்காயிரத்து இருநூறு வீட்டு உதவியாளர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களையும் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷிராந்தி ராஜபக்ஷவை கைது செய்ய வேண்டாம் என மகிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்தார் என கூறப்படுவது அப்பட்டமான பொய்யாகும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஷிராந்தி ராஜபக்ஷவை கைது செய்ய வேண்டாம் என மகிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்தார் என வெளியாகும் தகவல்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். மகிந்த ராஜபக்ஷ என்பவர் சிங்கம், சிங்கம் ஒருபோதும் புல் தின்னாது எனவும் அவர் குறிப்பிட்டார். இது திட்டமிட்ட அடிப்படையில் பரப்பப்பட்ட வதந்தியாகும். தேர்தல் காலத்தை போன்று தேசிய மக்கள் சக்தியால் திட்டமிட்ட அடிப்படையில் பரப்பப்பட்ட போலி தகவலே இது. இதனை முற்றாக நிராகரிக்கின்றோம். சிலவேளை போலி கடிதங்களை கூட தயாரித்திருக்கலாம். மகாநாயக்க தேரர்களிடம் மகிந்த ராஜபக்ஷ இப்படி ஒரு கோரிக்கையை விடுக்கவே இல்லை என்றார். வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதற்கு ஸ்ரீலங்கா படை அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தமது பெயர்களை வெளிப்படுத்த விரும்பாமல் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரிகள் குழு ஒன்று இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட நிலங்களை விடுவிக்குமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் கூறியிருப்பதை நியாயமற்றது என தெரிவித்துள்ளது. போரின் போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட தொண்ணூறு வீதமான நிலங்கள் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இரண்டாயிரத்து ஒன்பது மே மாதம் போர் முடிவுக்கு வந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொது மற்றும் தனியார் காணிகள் விடுவிக்கப்படுவது குறித்து தொடர்புடைய ஐநா நிறுவனங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் இராணுவ அதிகாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். காணிகள் விடுவிப்பு நிலைமையை உறுதிப்படுத்த ஐக்கிய நாடுகள் சபை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒரு உண்மையை கண்டறியும் பணியை மேற்கொள்ள முடியும் என்று அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன.